திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 41வது பாடல். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு, இதை மிஸ் பண்ணாதீங்க. திருச்சிற்றம்பலம். சாகாது எனையே சரணங்களிலே காகானமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. சாகாது எனையே சரணங்களிலே காகாய நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. இந்த நாலே வரியில் எவ்வளோ உபதேசம் நம்மளுக்கு பண்ணியிருக்காருன்னு பார்க்கலாம். வாகா, இதுக்கான பதவுரை. வாகா அழகனே, முருகா முருகப்பெருமானே, மயில் வாகனனே மயிலின் மீது வரும் பெருமானே, யோக
யோகா யோகீசனே,
யோகீசனே, சிவஞான உபதேசிகனே, சிவ ஞானத்தை பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு உபதேசம் செய்பவனே.
யோகீசனே,
நமனார் கலகம் செய்யும் நாள், யமன் வந்து என் உயிரை பறித்து கொண்டு போகும் அந்த கடைசி நாளில் சாகாது அடியேன் இறந்து போகாதபடி என்னை சரணங்களிலே காகா அடியேனை உமது திருவடி நிழலில் தாங்கும்படி காத்தருளும். எவ்வளோ அருமையான பொருள் பாருங்க. முதல்ல சாகான்னு ஆரம்பித்தவர் பொருள் சொல்லும்போது அதை கடைசியாக போட்டார். வரமெல்லாம் தந்து அருளுங்க முருகா அழகா அப்படின்னுட்டு கொஞ்சி குழாவி.
பாட்டை கடைசியாக
அதுக்கப்புறம் நமனார் கலகம் செய்யும் நாள், அதாவது யமன் வந்து என் உயிரை பறித்து கொண்டு போகும் அந்த கடைசி நாளில் என்னை அடியேன் இறந்து போகாதபடி அடியேனை உமது திருவடி நிழலில் தாங்கும்படி காத்தருளும். இந்த பாடலை படிச்சிங்கன்னா, இந்த 4 வரியை படிச்சிங்கன்னா யம பயம் போகும். இந்த திடீர்னு மரணம் சம்பவிக்காது. நம்மளுடைய ஆயுட்காலம் என்னவோ கடைசி காலம் வரையும் நல்லபடியாக இருந்துட்டு போய் சேருவோம்.
அகால மரணம்.
காலன் வந்து அழைக்கும்போது முருகப்பெருமான் நம்மளை வந்து காக்கணும்னு வந்து அவர் வந்து கூட்டிகிட்டு போகணும்னு அருணகிரிநாதர் அழகாக சொல்கிறாரு. இதை பாடி நாமும் பெறுவோமே, முருகப்பெருமானுடைய திருவடி நிழலை நாமளும் கேட்போமே. வாங்க மறுபடியும் பாடுவோம் கந்தர் அனுபூதியை.
41வது பாட்டு.
சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. சிவனுக்கு உபதேசம் செய்தவர் இல்லையா, நம்மளை அவ்வளோ அருமையாக அழகனே முருகப்பெருமானே மயில் வாகனத்து மேலே வருபவனே மயில் மேலே வர்றவனே இதையெல்லாம் புகழ்ந்து கடைசி நேரத்தில் செக் வைக்கிறார். நான் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் யமன் வந்து என்னை வந்து கூப்பிட்ற நாளில் நீங்கள் ஓடி வரணும், வந்து உங்களுடைய திருவடி நிழலை எனக்கு தரணும், உங்களுடைய திருவடியை எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி அடியேன் இறந்து போகாதபடி என்னை சரணங்களிலே காகா அடியேனை உமது திருவடி நிழலில் தாங்கும்படி காத்தருளும் அப்படின்னுட்டு அருமையாக சொல்லியிருக்காரு.
ஓடி வரணும்.
சிவஞான உபதேசிகனே, சிவஞானத்தை பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு உபதேசம் செய்பவனே. இதில் நல்ல குறிப்பை பாருங்க, சாதாரண ஆன்மாக்களுக்கு கிடையாது. பக்குவப்பட்ட, அதாவது இன்னைக்கு ஒரு நாள்னா வந்துடுச்சுன்னு குதிக்கிறவங்களும் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறவங்களும் பக்குவப்படாத. நம்மளாம் பக்குவப்படாதவங்க. கஷ்டம்னா தோண்டிடுவோம், சந்தோஷம்னா அப்படியே குதிப்போம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல நிலையில் ஒரே வந்தாலும் போனாலும் வாடாமல் அப்படியே உள்ளத்தை வச்சிருக்கணும்னு ராஜராஜேஸ்வரிக்கு ஒரு மந்திர பாடல் இருக்குது. அந்த மாதிரி வந்தாலும் போனாலும் எல்லாம் அவனுடைய திருவருள். இன்றைக்கி நாம் சம்பாரிச்சது ஒன்றும் இல்லை, போயிடுச்சுன்னு நினைக்கிறதுக்கு நம்மளாண்ட ஒன்றும் இல்லை, எல்லாம் அவன் கொடுக்கறது. அந்த மாதிரி பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு உபதேசம் செய்பவனே. அவர் பார்த்து அவர் எல்லாம் செலக்ட் பண்ணி எடுப்பார் இல்லையா? இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு சமையலில் சொல்லுவோம், ஒரு தோசை ஊற்றுறோம். அந்த தோசை நல்லா வெந்த பிறகு எடுத்தாதான் வில்லாமல் வரும். இல்லைன்னா ஒன்று விண்டு போயிடும், இல்லையா கடாயிலேயே சுருண்டுக்கும். அந்த மாதிரி பக்குவப்பட்டுடுச்சுன்னா அந்த கல்லை விட்டு அந்த தோசை வந்துடும். அந்த மாதிரி பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருப்பாங்க. அது மாதிரி அவங்களுக்கு உபதேசம் செய்பவனே. இதை நான் சொல்ல அருணகிரிநாதர் சொல்கிறாரு. இந்த பாடலை பாடுங்க, எமபயம் வராது, நம்மளுக்கு அகால மரணம் சம்பவிக்காது. முருகப்பெருமானுடைய திருவடி நிழல் நம்மளுக்கு எப்போதும் துணையாக இருக்கும். முருக சொல்லி இந்த
வேல் பாருங்க.
கந்தர் அனுபூதியை நம்ம பாடி முடிச்சுட்டு, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.